பிரபல கன்னட நடிகர் தர்ஷன் தூகுதீபா 33 வயது நபரை கொன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக அதிர்ச்சிகரமான பல உண்மைகள் விசாரணையில தெரிய வந்துட்டு இருக்கு. இதன் பின்னணி என்ன, யார் இந்த தர்ஷன் தூகுதீபா, இவர் தனது ரசிகரை கொண்டதாக கூறப்படுவது ஏன் என்ற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ்ல இருக்கும் முன்னணி ஹீரோக்களான விஜய், அஜித் போல கன்னட திரையுலகில் முன்னணி நடிகராக இருப்பவர் தான் தர்ஷன் தூகுதீபா. பழம்பெரும் நடிகர் தூகுதீபா சீனிவாசனின் மகனான இவர் 90களில் திரையுலகத்தில் திரும்பினார். இவர் நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. இதனால இவருக்கு பெரிய ரசிகர் கூட்டமும் இருக்கு. 47 வயதாகும் இவருக்கு 2003ஆம் ஆண்டு விஜயலட்சுமி என்பவருடன் திருமணம் நடைபெற்று இந்த ஜோடிக்கு வினீஷ் என்ற மகனும் இருக்கிறாங்க. தர்ஷனும் முன்னாள் கன்னட நடிகை பவித்ரா கவுடாவும் கடந்த 10 வருடங்களாக காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. எனினுமே இவர்களது உறவு கன்னட திரையுலகில் அனைவருக்கும் தெரிந்ததாக இருப்பதாக கூறப்படுது. தற்போது தர்ஷன், பவித்ரா ஆகிய இருவர் மீதும் கொலை வழக்கு ஒன்று பாய்ந்திருக்கு. பெங்களூருவை சேர்ந்த 33 வயது நபர் ரேணுகா சாமி என்பவரை தர்ஷன் ஆட்களை விட்டு கொன்றதாக கூறப்படுகிறது. பிரபல மருந்து கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்த ரேணுகா சாமியின் உடல் பெங்களூரில் இருக்கும் சுமன்லி பாலத்தில் அருகே ஜூன் 9ஆம் தேதி கண்டெடுக்கப்பட்டது. இவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பொய் கணக்கு தொடங்கி தர்ஷனின் காதலி என கூறப்படும் பவித்ராவுக்கு தகாத வரையில் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தகவல் அனுப்பியதாக தகவல் வெளியாயிருக்கு. இதன் காரணமாக தனது ரசிகர் மன்ற ஆட்களை வைத்து ரேணுகாசாமியை தர்ஷன் கொன்றதாக அவர் மீது வழக்கு பாய்ந்துள்ளது. இந்த வழக்கில் தர்ஷன், பவித்ரா உட்பட 13 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. முதலில் ரேணுகாசாமி பண விவகாரம் காரணமாக தாங்கள் கொலை செய்ததாக கூறி இருவர் காமாட்சி பாளையா காவல் நிலையத்தில் சரணடைஞ்சாங்க. தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் சரணடைந்த 2 பேர் உட்பட தர்ஷன், பவித்ராவிற்கும் இன்னும் 11 பேருக்கும் இதில் தொடர்பு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் கொலை சம்பவம் நடந்த ஜூன் 8ஆம் தேதி ரேணுகாசாமி கொலை செய்யப்பட்ட தினம் இரவு என்னென்ன நடக்கிறது என்பதை தர்ஷனுக்கு வாட்ஸ்அப் மூலம் கொலை செய்தவர்கள் தெரிவித்துக் கொண்டிருந்திருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் உரையாடலும் போலீசாரால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலை வழக்கு குறித்து வெளியாகியுள்ள தகவலின்படி ரேணுகாசாமி கொலை செய்யப்படுவதற்கு முன் தர்ஷன் அவரை பெல்ட்டால் அடித்ததாகவும் கொலை செய்யும் ஆட்கள் வந்தவுடன் அவர் அங்கிருந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இவரை கொலை செய்வதற்காக 30 லட்சம் ரூபாய் தர்ஷன் வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. போலீசில் சரணடைபவர்களுக்கு ஆளுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து தர்ஷன் செட்டில் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் நடிகர் தர்ஷன் மைசூரில் இருக்கும் தனது பண்ணை வீட்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா தனது விசாரணைக்கு பெங்களூர் போலீசார் அழைத்து வந்திருக்காங்க. இதே போல அவருடன் காதல் உறவில் இருப்பதாக கூறப்படும் பவித்ரா கவுடாவும் தற்போது போலீசின் பிடியில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம் தான் சமூக வலைதளத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. என்னடா இது, காதலிக்காக வந்து கொலை செய்வாரா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இப்போ வந்து தர்ஷன் வந்து மாட்டிருக்காரு. இவர் எவ்வளோ பெரிய ஆக்டர்னு உங்களுக்கே தெரியும். கன்னடாவில் பெரிய ஆக்டர் தான். ஆனால் சட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா பணத்தை கொடுத்து எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. தர்ஷன் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொலை வழக்கில் உள்ள போட்டு ஜெயிலில் தள்ளுவாங்களா இல்லை காசு கொடுத்து வெளியே வந்துடுவாரான்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.